ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
முன்ன சொன்ன எல்லா தானங்கள்லையும் சிறந்தது அன்னதானம். ஏன்னா அது அப்பவே சந்தோஷத்தையும் திருப்தியையும் தரும். உடலுக்கு வலிமையையும் புத்தி விருத்தியையும் உண்டாக்கும். அதனால வியாச முனிவரே, அன்னதானத்துக்கு இணையான தானம் உலகத்துல வேற எதுவும் இல்லை. எல்லா உயிரினங்களும் சாப்பாடு சாப்பிட்டு தான் உயிரோடு இருக்கு. சாப்பாடு இல்லைன்னா எல்லா உயிரினங்களும் அழிஞ்சு போகும். சாப்பிட்றதுனால தான் நம்ம உடம்புல ரத்தம், மாமிசம், கொழுப்பு, சுக்குலம் எல்லாமே பெருகுது. அன்னத்தால தான் சுக்குலம் உருவாகுது. அதனால தான் உயிரினங்கள் உண்டாகுது. பிரபஞ்சம் முழுசுமே அன்னமயம்தான். பசியால் வாடுறவங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் தங்கம், ரத்தினம், குதிரைகள், யானைகள், பெண்கள், பூமாலைகள், சந்தனம் முதலான எந்த பொருளை கொடுத்தாலும் சந்தோஷம் உண்டாகாது. வயிற்றுல இருக்க குழந்தையும் சரி, பிறந்த குழந்தையும் சரி, சின்ன பிள்ளைங்க, வாலிபர்கள், வயசானவங்க, தேவர்கள், அசுரர்கள் எல்லாருக்கும் சாப்பாடு அவசியம். எல்லா நோய்களையும் விட கடுமையானது பசி நோய். பசிக்கு சமமான வியாதியும் கிடையாது, துக்கமும் கிடையாது. பசி நோய் அன்னம்ங்கிற மருந்தால குணமாகும். நோய் இல்லாம ஆரோக்கியமா இருக்கிற சௌக்கியமும் கோபம் மாதிரியான எதிரியும் வேற இல்லை. அன்னதானத்தால ஏற்படக்கூடிய புண்ணியத்தை அளவிட்டு சொல்ல முடியாது. பசிங்கிற அக்னியால உயிரினங்கள் எல்லாம் இறக்க வேண்டியதுதான். அதனால அன்னத்தை கொடுத்தவங்க உயிரை கொடுத்தவங்க, உயிரை கொடுத்தவங்க எல்லாத்தையும் கொடுத்தவங்க ஆறாங்க. அதனால அன்னதானம் செஞ்சவங்க எல்லா தானத்தையும் செஞ்ச பலனை அடைவாங்க. ஒருத்தரோட சாப்பாட்டை சாப்பிட்டு உயிரோட இருந்து தர்ம வழியில ஒருத்தர் போனா அவர் சம்பாதிக்கிற தர்மத்துல பாதி தர்மம் சாப்பாடு போட்டவங்களுக்கும் பாதி தர்மம் அதை செஞ்சவங்களுக்கும் போகும்னு அறநூல்கள் சொல்லுது. மூணு உலகத்திலையும் இருக்க ரத்தினங்கள், வாகனங்கள் மாதிரியான சிறந்த பொருட்கள் எல்லாம் அன்னதானம் செய்கிறவங்களுக்கு இந்த உலகத்துல வாழ்கிற காலத்திலேயே கிடைக்கும். அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற 4 புருஷார்த்தங்களையும் அடையிறதுக்கு உடம்பு முக்கியம். அன்னம் தான் பிரம்மம், அன்னம் தான் விஷ்ணு, அன்னம் தான் சிவம். அதனால அன்னதானத்தை மாதிரி சிறந்த தானம் 3 உலகத்திலையும் முக்காலத்திலையும் கிடையாது. 3 லோகங்கள் இருக்கவங்களுக்கும் தண்ணி தான் உயிர். அது அமிர்தம், ரொம்ப புனிதமானது, எல்லா நீர் ஆகாரங்களுக்கும் அடிப்படையானது. ஒருத்தர் எல்லா பாவங்களையும் செஞ்சிருந்தாலும் சாப்பாட்டையும் நீர் ஆகாரத்தையும் தானம் செஞ்சா அவங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் அவங்கள விட்டு போயிடும், சொர்க்கலோகத்துக்கு போயிடுவாங்க. அன்னதானம், நீர் ஆகார தானம், கோதானம், துணி தானம், படுக்கை தானம், குடை தானம், பூமி தானம், செருப்பு தானம் இதெல்லாம் உயிர் நீத்த பிறகு பிரேத லோகத்துல ரொம்ப பயன் தரும். இது மாதிரியான விசேஷ தானங்கள் யமபுரத்துல சுகத்தை தரும். இப்படி சனத்குமார முனிவர் சொன்னார். வியாசர் அவரை பார்த்து, மகா ஞானியே, அந்த பிரேத லோகம் கஷ்டங்கள் நிறைஞ்சது. நீங்க சொன்ன சிறந்த தானங்களை செஞ்சவங்க அந்த லோகத்துல கஷ்டப்படாம சுகமா இருப்பாங்க. அதனால எதனால எல்லாம் சுகம் அடைவோமோ அதை நீங்க இன்னும் சொல்லி அருளணும்னு சொன்னார். அதுக்கு சனத்குமார முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார். வியாசரே, ஒருத்தர் உலகத்துல வாழ்ற காலத்துல எந்த செயல்களால என்ன விளைவை அனுபவிப்பாங்களோ அந்த செயல்களால அதே விளைவுகளை தான் இறந்ததுக்கு அப்புறமும் அனுபவிப்பாங்க. தவம் செஞ்சா ஸ்வர்க்கம், புகழ், நீண்ட ஆயுள், மகிழ்ச்சி, போகம், ஞானம், விஞ்ஞானம், ஆரோக்கியம், அழகு, சௌக்கியம் இப்படி எல்லாம் கைகூடும். தவம் செய்யாதவங்க சிவலோகத்தை அடைய மாட்டாங்க. தவம் செஞ்சா ஸ்வர்க்க பதவிகள், ஞானம், சிவலோக பதவி, பாவங்கள் அழிஞ்சு போற நிலை, இது எல்லாம் சுலபமா கைகூடும். ரொம்ப கஷ்டப்பட்டு அடையக்கூடிய செல்வமும் மதிப்பும் தவம் செஞ்சா கிடைக்கும். உலகத்துல தானம் செஞ்சா எல்லா போகங்களும் கைகூடி வரும். பிரம்மச்சரியத்தை ஒழுங்கா கடைப்பிடிச்சவங்க ஆயுள் விருத்தியை அடைவாங்க. எந்த உயிரையும் துன்புறுத்தாம இருந்தா வலிமையையும் அழகான ரூபத்தையும் அடையலாம். சிவதீட்சை அடைஞ்சவங்க நல்ல குடியில பிறப்பாங்க. பழங்கள் கிழங்களை மட்டும் சாப்பிட்டு இருந்தவங்களுக்கு அரச உரிமை கிடைக்கும். இலைகளை சாப்பிட்டு தவம் செஞ்சவங்களுக்கு ஸ்வர்க்கம் கிடைக்கும். பால் மட்டும் குடிச்சிட்டு தவம் செஞ்சவங்க உயர் பதவிகளை அடைவாங்க. குருவுக்கு பணிவிட செஞ்சவங்க விசேஷமான வித்தியைகளை எல்லாம் கத்துக்குவாங்க.